எவ்வளோ எவ்வளோ புகை வருது வரா.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்த எமிரேட்ஸ் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் நடந்த சம்பவங்க. அதாவது ஓவர் ஃபியூலிங் பண்ணியிருக்காங்க பெட்ரோல் போடும்போது. ஓவர் ஃபியூலிங் பண்ணதால் இன்ஜின்லேருந்து புகை வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் எந்த ஒரு பாதிப்பும் யாருக்கும் ஏற்படலை. எல்லாம் வந்து சேஃப்டி ஆகிட்டாங்க. கரெக்டான டைமில் வந்து தீயணைப்பு படை வந்து தீயை அணைச்சி அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் வந்து பாதுகாப்பாக மீட்கப்பட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
எவ்வளோ எவ்வளோ புகை வருது வரா. ஈகேல புகை வருது.
என்னடா இப்படி போகுது?
போல ஃப்ளைட் ஃப்ளைட்டே ஆஃப் ஆயிடுச்சு.
ஃபுல்லாவே ஃபயர் ஆஃப் பண்ணிட்டாருங்கடா. உள்ள ஏதோ ஃபயர் ஆயிடுச்சு டேய்.
ஐயோயோ,
முதல்ல வீட்டுக்கு போறது கஷ்டமா இன்னைக்கு. வீட்டுக்கு போகாமா?
சண்டை போட்டு.
ஐயோ, எல்லாம் அங்க பாரு, எல்லாம் வீடியோ எடுக்கிறாருங்க. என்னடா பண்ணி தொலைச்சானுங்க?
உள்ள ஏதோ ஃபயர்.